இன்னைக்கு நம்ம பிகினர்ஸ்க்காக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போறோம். ஆஹ் இந்த பார்ட்ல இந்த இந்த பிளவுஸோட நெக்கை எப்படி நம்ம ஆஹ் கழுத்து பீஸ் கொடுக்காம லைனிங் கிளாத்தை வச்சு எப்படி அடிச்சு திருப்புறது அப்படின்ற வீடியோ தான் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த வீடியோ. அந்த வீடியோ நீங்க பார்க்கல அப்படின்னா, நீங்க பிகினர்ஸ் எப்படி இந்த மாதிரி அடிச்சு திருப்பணும் அப்படின்றது தெரியல அப்படின்னா மறக்காம வீடியோவை போய் பாருங்க. இதுக்கு முன்னாடி வீடியோ அதான் என்னோட சேனல்ல இருக்கு. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். லைனிங் கிளாத்தை அப்படியே நம்ம மடிச்சு எப்படி கழுத்து பகுதியை திருப்பி நீட் ஃபினிஷிங் லுக்ல கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க. யூ ஷேப்ல அழகா நெக் வந்து ஃபினிஷிங்கா வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கான நம்ம வீடியோல வந்து முக்கியமான இன்னொரு டிப்ஸ் தான் பார்க்க போறோம். கீழே பகுதியில எப்படி அடிச்சு நம்ம திருப்புறது அப்படின்றத பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்த பிளவுஸ்ல வந்து எந்த வித பார்டரும் கிடையாதுங்க. ஸோ அதனால பார்டர் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்க இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்க. பார்டர் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு எந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல டெய்லரிங் டிப்ஸ்ல வரிசையா நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். ஓகேங்களா? இன்னைக்கான டெய்லரிங் டிப்ஸ்ல ஈஸியா நம்ம எப்படி கீழே வந்து நம்மளோட முதுகு பகுதியில உள்ள ஆஹ் பகுதியை நம்ம எப்படி மடிச்சு அடிக்கிறது அப்படின்றதுதான். இப்ப வந்து கழுத்து பகுதியை நம்ம அடிச்சு திருப்பிட்டோம். திருப்பினதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி நீட்டா எடுத்து விட்டுக்கோங்க. ஒரு சைடு வந்து நம்ம கிளாத் கட் பண்ணும்போது மார்க்கிங் இருக்கும், இன்னொரு பக்கம் மார்க்கிங் இருக்காது. பட் ஆனா அந்த இடத்துல அர்க்காத் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா, அந்த இதை கரெக்டா ஸ்கேல் வச்சு, நான் கையிலேயே டிரா பண்றேன், நீங்க ஸ்கேல் வச்சு நீட்டா லைன் பண்ணி ஒரே லைனா போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க போட்டுட்டு கரெக்டா எங்கேயுமே துணி அலைன்மெண்ட் மாறாம இருக்கணும் அப்படின்னா ஃபுல்லா சுத்தி பின் குத்திக்கிட்டீங்க அப்படின்னா எங்கேயுமே நீங்க மாறாதுங்க, லெவல் மாறாது. பின் குத்தணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க சுத்தி ஒரு பின் குத்திட்டு நீங்க ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. கரெக்டா இப்ப நான் அந்த அர்க்காத் பண்ணிருக்கிறதுல அது மேல அப்படியே ஒரு தையல் போட்டுட்டே வரேன் பாருங்க. ஆஹ் எதுவுமே மடிக்கல, கீழ்ப்பகுதியை வந்து நான் மடிக்கவே இல்லை. நீட்டா எடுத்து வச்சுக்கிட்டு அந்த லைன் போட்டு அந்த தையல் மேலேயே நம்ம அப்படியே ஒரு தையல் கொடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்க தைக்கும் போது துணியும் எங்கேயுமே வந்து ஆஹ் மாறாது, அலைன்மெண்ட்டும் கரெக்டா இருக்கும், நீட் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்க ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டீங்க. எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கீழே லைனிங்கு கீழே நம்ம துணி அதிகமாக தான் எப்பயுமே நம்ம விட்டு கட் பண்ணுவோம். அதை நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கரெக்டா நம்ம தையல் மடிச்சிருக்கோம், நம்ம அர்க்காத் கொடுத்துருக்கோம், அந்த இடத்துக்கு தக்கன கரெக்டா ரெண்டாத ஹோல்ட் பண்ணி மடிச்சிருங்க. எவ்வளோ இன்ச்சஸ் உங்களுக்கு நீங்க விட்டுருக்கீங்களோ கீழ்ப்பகுதியை மடிச்சு தைக்கிறதுக்கு சில பேர் ஒன்று விடுவாங்க, சில பேர் ஒன்றரை, சில பேர் ரெண்டு இன்ச் வரைக்கும் விடுவாங்க. தையல் நம்ம கரெக்டா எங்க நம்ம போட்டிருக்கோம் அந்த அந்த பார்டரை கரெக்டா கனெக்ட் பண்ணி ரெண்டா ஹோல்ட் பண்ணி மடிச்சிருக்கேங்க. மடிச்சுட்டு அப்படியே லைன் ஒரு ஸ்டிச் கொடுத்துருங்க. இதுவே நார்மலா இது வந்து எந்தவித பார்டரும் கிடையாது. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி நம்ம ஃபினிஷ் பண்றோம். இதுவே கீழே பார்டர் இருக்கு சிஸ்டர், நீங்க அப்ப எப்படி கழுத்து பகுதியை அடிச்சுட்டு கரெக்டா கழுத்து பார்டர் வந்து கீழே வந்துடுது, எக்ஸ்ட்ரா கிளாத்தும் இருக்காது. அதை நீங்க எப்படி அடிச்சு திருப்புவீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரும் பிகினர்ஸா இருந்தீங்க அப்படின்னா. அந்த வீடியோவை நான் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோல you tailoring டிப்ஸ்ல நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இன்னைக்கு பார்டர் இல்லாம இதை எப்படி அடிச்சு திருப்பணும் அப்படின்ற டிப்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரியான டெய்லரிங் டிப்ஸ் என்னோட சேனல்ல பாக்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, நீட் ஃபினிஷிங்கா இருக்கும், அழகா இருக்கும். கீழே இன்னொரு தையல் போடணும்னு விருப்பப்படுறவங்க போட்டுக்கோங்க. பட் அது போடலைனாலும் இன்னும் நல்லா ஃபினிஷிங் வந்து அழகா இருக்குங்க. சிங்கிள் தையல் கொடுத்தாலே அது நீட்டா இருக்கும். கீழேயும் நீங்க அடிச்சிட்டீங்க அப்படின்னா அது என்னன்னா ஒரு கொஞ்சம் அமுங்குனாப்புல சப்பையா தர்ற மாதிரி எனக்கே இருக்க ஃபீல் ஆகும். ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ரெண்டா ஹோல்ட் பண்ணி மடிச்ச தையலோட அப்படியே விட்டுக்குவேன். இப்ப நம்ம சுத்தி தையல் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? சுத்தி தையல் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி ஷோல்டரும் எப்படி இன்விசிபிளா ஜாயின் பண்றது. இப்ப வந்து நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். ஆனா ஷோல்டர் வந்து பிசுறு தெரியாம ஜாயின் பண்ணணும்னு ஆசையா இருக்கே, இதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கா. அதை அடுத்த வீடியோல நான் கிளியர் பண்றேன். இப்ப நம்ம சுத்தி வந்து தையல் கொடுத்து நம்ம துணி வந்து எங்கேயுமே அலைன்மெண்ட் மாறாம நீட்டா ஒரிஜினல் கிளாத்துக்கும் லைனிங் கிளாத்தும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி கிளியரா எடுத்து விட்டுட்டு சுத்தி ஸ்டிச் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ வந்து நம்மளோட பேக் பார்ட் வந்து பக்காவா வந்து செட்டில் ஆயிருங்க. சூப்பரா நம்ம ஃபினிஷிங்காவும் இருக்கும் பாக்குறதுக்கு. பாருங்க, இந்த சைடு நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அதே மாதிரியே இன்னொரு சைடும் வேணுன்றவங்க பின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க சுத்தி ஸ்டிச் பண்ணுங்க. இன்விசிபிளா எப்படி ஷோல்டர் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கறதையுமே நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. என் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா உங்களோட சப்போர்ட் கொடுங்க. இப்போ எக்ஸ்ட்ரா கிளாஸ்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா பேக் பார்ட் ரெடி ஆயிரும். Thanks for வாட்சிங்.